Hi, I am Sabari, career analyst. உங்களோட நீட் மார்க்குக்கு என்ன காலேஜ் கிடைக்கும்? கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா, ப்ரைவேட் காலேஜ் கிடைக்குமா, இல்லை உங்களுக்கு அட்மிஷன் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். நீங்கள் டவுட்ஸ் கேட்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் குரூப் லிங்க் இருக்குது, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Whatever doubts related admission process, definitely you can post across. Tirunelveli campus, yeah, we know one of the oldest campus, nineteen sixty five college establish பண்ணாங்க. லாஸ்ட் இயர் ஆக்சுவலி இரநூத்தம்பது சீட் சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் two thousand twenty four and twenty five academic இயர்ல எவ்வளோ சீட்ஸ் அலோகேட் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம சீட் மேட்ரிக்ஸ் டிக்ளேர் பண்ணதா தெரியும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. க்ளோசிங் மார்க்கை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி கேம்பஸ்க்கு ஒரு டஃப்பான காம்படிஷன் தான். So last year O C community ஒன்பது ஸ்டூடெண்ட் சீட் கிடைச்சிருக்கு. அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து அறுநூத்தி ஏழு மார்க், இந்த மார்க் ரேஞ்சுக்குள்ள ஒன்பது ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அறுநூத்தி முப்பதுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக சீட் எடுத்திருக்காங்க. பிசிஎம் அறுநூத்தி முப்பதுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்த ரேஞ்சுக்குள்ள ஆக்சுவலாக ஒன்பது ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. எம்பிசி கம்யூனிட்டி நாற்பத்தி ஒன்பது பேர் ஆக்சுவலாக சீட் எடுத்திருக்காங்க. அறுநூத்தி முப்பது மார்க்ல இருந்து ஐநூத்தி எண்பத்தி மூணு மார்க் ரேஞ்சில். எஸ்சி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஐநூத்தி அறுபத்தி ஒன்று நானூத்தி அறுபத்தி எட்டு மார்க்குக்குள்ள முப்பது ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக சீட் எடுத்திருக்காங்க. எஸ்சிஏ நானூத்தி எழுபத்தி நாலுல இருந்து நானூத்தி முப்பத்தி ஒன்பதுக்குள்ள ஆறு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு எஸ்சி ஸ்டூடெண்ட் நானூத்தி ஐம்பத்தி ஆறு மார்க்குக்கு போன வருஷம் சீட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வருஷம் மார்க் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா, நிறைய கன்ஃபியூஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு. கவலையப்படாதீங்க, ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மார்க் இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா தெரிஞ்சிடும். Suppose if you fall under this particular range of mark, உங்க மார்க் அறுநூத்தி முப்பதுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழுக்குள்ள இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு திருநெல்வேலி கேம்பஸ் கிடைக்கிறதுக்கான possibilities are really high. So next we are going to discuss for the seven point five percentage reservation. seven point five percentage reservation recent yearsல ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க பசங்க. ஸோ போன வருஷம் பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் நானூத்தி இருபத்தி ஆறு மார்க்ல இருந்து நானூத்தி நாலு மார்க்குள்ள எட்டு பேர் எடுத்திருக்காங்க. பிசிஎம் நானூத்தி முப்பத்தாறுல நானூறு இந்த ரேஞ்சுக்குள்ள ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட், ரெண்டு சீட்டு தான் ஆக்சுவலா. எம்பிசியை பொறுத்த வரைக்கும் நானூத்தி பதினாலு நானூத்தி பன்னெண்டு மூணு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. எஸ்சி நானூத்தி ஏழுல முன்னூத்தி எண்பத்தி நாலு ரெண்டு ஸ்டூடெண்ட், எஸ்டி ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் நானூத்தி ஒரு மார்க்குக்கு சீட் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு ஃபர்தரா அட்மிஷன் ஏதாவது டவுட் தான் கண்டிப்பா நீங்க கேட்கலாம். நீங்க டவுட்ஸ் கேட்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப்ல குரூப் லிங்க் இருக்கு, குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Whatever doubts you have related to the admission process, definitely you can ask over there. Be happy to assist you.